Welcome to Green Nursery Garden. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து காமனாக இருக்கிற ஒரு டவுட் வந்து என்னென்னா ரீபாட் எப்படி பண்ணுறது அப்படின்றது காமனாக இருக்கக்கூடிய டவுட் தான். இது வந்து நம்ம என்ன மெத்தடில் வந்து ரீபாட் பண்ணுறோம் அப்படின்றது நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைனாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பிளான்ட் வந்து ரீபாட் பண்ணி ஒரு சிக்ஸ் டேஸ் ஆச்சு. போன வியாழக்கிழமை வந்து பண்ணது. கஸ்டமருக்கு எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி பேக் பண்ணி ஒரு பாக்ஸ்குள்ளே ஃபோல்ட் பண்ணி அப்படியே வச்சது தான். அது வந்து கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டுக்குது. இந்த பிளான்ட்டோட கவர் பார்த்தீங்கன்னா தெரியும், ரூட் எல்லாமே ட்ரை ஆகிட்டு கோகோபீட் வச்சு கொடுத்தனால ட்ரை ஆகிடுச்சு. இது எப்படி நம்ம ரிக்கவர் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்கணும். இது வந்து மினிமம் வந்து அஞ்சு லிட்டருக்கு வந்து ஹியூமிக் வந்து கொடுக்கணும். அஞ்சு லிட்டருக்கு வந்து மினிமம் வந்து மூணு கிராம் நாலு கிராம் வந்து ஹியூமிக் கொடுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீரோப்பியன் டேப்லெட் அப்படின்றத சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே நம்ம இதுக்கு முன்னாடி சொல்றது கிடையாது. இப்போ வந்து நீரோப்பியன் டேப்லெட் அப்படின்றத மென்ஷன் பண்ணுறோம். இந்த டேப்லெட்னால பிளான்ட்டு சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு வந்து தெரியாத விஷயத்தை நம்ம வந்து மென்ஷன் பண்ணுறேன். நீரோப்பியன் டேப்லெட்டு, வாலிமெட்ரி எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் போய்ட்டு எல்லா மெடிக்கலில் வந்து கேட்டிங்கன்னா பத்து டேப்லெட்டு பத்து ரூபா அப்படின்றத வந்து கொடுப்பாங்க. ஒரு டேப்லெட் வந்து அஞ்சு லிட்டர் தண்ணிக்கு வச்சு எல்லா பிளான்ட்டுக்கும் வந்து கொடுக்கலாம். அது மாதிரி வந்து நீங்கள் பண்ணிங்கனாவே பிளான்ட்டை வந்து க்ரோத் ஆகிடும். ப்ளஸ் வந்து நாம் இப்படி தான் மெத்தடில் வந்து வச்சு ரீபாட் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக்கும் கொடுத்துருக்கோம், ப்ளஸ் நீரோபைன் டேப்லெட்டும் கொடுத்துருக்கோம். ரெண்டுமே வந்து கொடுத்துட்டு பிளான்ட் வந்து இது மாதிரி எடுத்து போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வந்து பார்த்திங்கன்னா ரூட்டு மட்டும் வரும். எல்லாமே சாயில் எல்லாமே கரைஞ்சிட்டுக்கும், ரூட்டு மட்டும் வரும். இந்த மாதிரி கண்டிஷனில் மட்டும் தான் ரீபாட் பண்ணணும். தவிர நீங்கள் டேரெக்டாக எடுத்துன்னு போயிட்டு அப்படியே வச்சு ரீபாட் பண்ணிங்கன்னா பிளான்ட் கண்டிப்பாக ஒரு பர்சன்டேஜ் கூட பொழைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறோன்னா நாங்கள் எல்லாமே பிரிக்ஸ் பண்ணி கொடுப்போம். வேறு எல்லாமே வந்து பிரிக்ஸ் பண்ணி நாங்கள் மட்டும் இல்லை, எல்லா நர்சரிக்காரும் வந்து வேறு சுருட்டிட்டு அதுக்கப்புறம் கோகோபீட்டு ரெட் சாயில் வச்சு கொடுப்பாங்க. ஒரு சில பேர் வந்து களிமண் வச்சு கொடுப்பாங்க. களிமண் வச்சு கொடுத்தா மினிமம் வந்து ஒரு சிக்ஸ் ஆர் ஃபைவ் டேஸ்க்கு வந்து மேலே வந்து தாங்கும். அதனால் வந்து களிமண் இருக்கும். ப்ளஸ் நம்ம எல்லாமே தமிழ்நாட்டுக்கு மெயினாக வந்து கொடுக்கறனால டூ டேஸில் டெலிவரி ஆகிறனால நம்ம வந்து கொக்கோபீட்டு மட்டும் தான் வந்து கொடுக்குறோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெட் சாயில் எந்த மாதிரி மெத்தடில் வந்து ரெட் சாயில் வந்து கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் ரெட் சாயிலும் பத்து பர்சன்டேஜ் வந்து கவு மிக்சர். பிளான்ட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து மண் எடுத்துக்கினா அதில் வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து ரெட் சாயிலும் பத்து பர்சன்டேஜ் கவு மிக்சர் கொடுத்தா போதும். ரொம்ப அதிகமாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப அதிகமாக கொடுத்துட்டு ப்ளஸ் வந்து டிஏபி கொடுக்குறதெல்லாம் கொடுத்தீங்கன்னா பிளான்ட் வந்து டேரெக்டாக ரூட்டுக்கு வந்து டிஏபி எல்லாமே போச்சுன்னா ரூட் வந்து டேமேஜ் வரும். பிளான்ட்டு சீக்கிரம் சர்வே ஆகாது, டெத் ஆகிடும். இது வந்து சிக்ஸ் இன்ச் பாட்டில் நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். பாட்டு ரீபாட் பண்ணுறது எல்லாமே சிக்ஸ் இன்ச்சு தான். ஃபோர் இன்ச் பண்ணக்கூடாது. Four inch or eight inch பண்ணக்கூடாது. சிக்ஸ் இன்ச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஃபைவ் கேஜி பேக்கில் பண்ணலாம். இந்த சைஸில் வச்சு தான் நம்ம வந்து எல்லாமே ரீபாட் பண்ணோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரீபாட் ஃபஸ்ட்டு வந்து முன்னாடியே வந்து சாயில் கொஞ்சமாக போட்டு அதுக்கப்புறம் பிளான் பாட்டு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து சாயில் போடுறோம். இதில் வந்து நம்ம மென்ஷன் பண்ணுறது என்னென்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் ரெட் சாயிலும் பத்து பர்சன்டேஜ் வந்து கவு மிக்சட் வெர்மி கம்போஸ்ட் கொடுக்கலாம். கவு மிக்சட் பத்தே பர்சன்டேஜ் போதும், அதுக்கு மேலே வந்து கொடுக்க தேவையில்ல. அது மாதிரி வந்து கொடுத்துட்டு ப்ளஸ் வந்து நம்ம இந்த அளவுக்கு வந்து மண் கொட்டிட்டு ஒரு ரெண்டு சும்மா உழக்குனாவே போதும். ஏன் உழக்குறோன்னா அப்போ தான் வந்து ரூட் எல்லாமே சீக்கிரம் வந்து அடாப்ட் ஆகும். அந்த இடத்துல வந்து பேஸில் எல்லாமே வந்து அடாப்ட் ஆகிறதுனால நம்ம கரெக்டான மெத்தடில் வந்து ரீபட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இதுக்கு வந்து என்ன தண்ணி கொடுக்கலான்றது சந்தேகம் வந்து இருக்கும். இதில் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பிளான்ட் வந்து சாயில் ரிடியூஸ் பண்ண தண்ணியை வந்து கொடுக்கலாம். நியூரோபியன் டேப்லெட்டு ப்ளஸ் யூமிக்கு வந்து தண்ணியை கொடுக்கலாம். இந்த தண்ணி எல்லா பிளான்ட்டுக்கும் வந்து கொடுக்கலாம். அப்போ தான் வந்து பிளான்ட் வந்து சீக்கிரமாக அதர் பிளான்ட் வந்து சர்வே ஆகும். அதுக்கோசம் நம்ம எல்லா பிளான்ட்டுக்கும் வந்து நீங்கள் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டுக்கு வந்து தகுந்த மாதிரி வந்து தண்ணி கொடுத்துக்கோங்க. இது வந்து ஹெவியாக இருக்கும், அதனால் தகுந்த மாதிரி கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லீஃப் நிறைய பேருக்கு வந்து சந்தேகமாக இருக்கிறது, அந்த லீஃப் எல்லாமே அப்படியே விட்டுருவீங்க. விட்டுறனால என்ன ஆகுதுன்னா பிளான்ட் வந்து சீக்கிரமாக டல் ஆகும். அதனால் வந்து சி அந்த லீஃப் எல்லாமே கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டா பிளான்ட் வந்து ரூட் இது மாதிரி தான் வந்து இருக்கும். சீக்கிரமாக வந்து சர்வே ஆகிறதுக்கு நம்ம ஒரு பேஸாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் வந்து சி பண்ணிங்கன்னா மினிமம் வந்து சிக்ஸ் டு செவன் டேஸில் வந்து பிளான்ட் வந்து சீக்கிரமாக ரெக்கவர் ஆயிரும். ப்ரொஃபஷனல் S T courier வாங்குறீங்கன்னா இந்த மெத்தடில் வந்து பண்ணிக்காங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது ட்ரை பேக்கு. நிறைய பேருக்கு வந்து இது மாதிரி வந்து ட்ரை பேக் ஆகிருக்கு, இதை வந்து கட் பண்ணலாமான்றதை வந்து பார்ப்பீங்க. இது மாதிரி கட் பண்ணிங்கன்னாவே கண்டிப்பாக சாஃபோ அப்படி இல்லைன்னா மஞ்சத்தூளோ அடுத்த செகண்ட் வச்சாகணும். இல்லை எனக்கு அது மாதிரி வந்து வைக்க வேண்டாம் அப்படின்னாலையும் நீங்கள் விட்டுட்டீங்கன்னாவே அதே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு சில இடத்துல வந்து ட்ரை பேக் வந்து கண்ட்ரோல் ஆகிடும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் சாஃப் வச்சு ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஐடியா வேணும்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை இதோட வந்து இன்னும் பெட்டராக வேணும்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன்.